அன்பர்களுக்கு வணக்கம். யோகினி ஏகாதசியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு ஏகாதசிகள் வருகின்றன. வருடத்திற்கு மொத்தம் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உள்ளது. ஆனி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை ஏகாதசிக்கு பெயர் நீர்ஜல ஏகாதசி. பீமனே அனுஷ்டித்த விரதம் என்பதால் இந்த விரதம் பீம விரதம் என்று பீம ஏகாதசி என்றும் போற்றப்படுகிறது. அதேபோல ஆனி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி என்று போற்றப்படுகிறது. மார்க்கண்டேய மகரிஷி உபதேசம் செய்த இந்த யோகினி ஏகாதசி விரதத்தை நாம் அனுஷ்டித்தால் நமக்கு மிக நற்பலன்கள் உண்டாகும். உண்ணா நோன்பிருந்து இறைவனை வழிபட உகந்த யோகினி ஏகாதசி. யாகம் வளர்த்தல், பூஜை செய்தல், அபிஷேகம் செய்தல், நெய்வேத்தியம் படைத்தல், கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொள்ளுதல் என்று பல்வேறு இறை வழிபாடு சடங்குகள் இருந்தாலும் அனைத்திலும் முக்கியமானது உண்ணா நோன்பிருத்தல். உண்ணா நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் அதற்கு பல பலன்கள் உண்டு. உயிரை இயக்கும் உணவை துறந்து கடைபிடிக்கும் விரதத்திற்கு எப்பொழுதுமே அதி அற்புத பலன்கள் உண்டு. அதனால்தான் மக்கள் தங்கள் வீடுகளில் எளிமையான முறையில் இத்தகைய விரதங்களை அனுஷ்டித்து இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். மக்கள் கடைபிடிக்கும் ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது ஏகாதசி விரதம். இந்த யோகினி ஏகாதசி விரதமானது உடல் நோயை தீர்க்கும் மகத்துவம் கொண்டது. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த விரதம் இருந்தால் நிச்சயம் பலனுண்டு. இறைவனின்றி உலகில் எதுவும் நடப்பதில்லை. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம விரதம் இருந்தோன்னா கடவுள் நிச்சயம் நம்ம விரதத்தை ஏற்றுக்கிட்டு நமக்கு அதற்குரிய பலனை நிச்சயம் கொடுப்பாரு. நம்பிக்கையுடன் விரதம் இருந்து திருமாலை வழிபட்டால் பாவ சுமையிலிருந்து விடுபடுவது மட்டுமல்லாமல் நோயிலிருந்தும் நாம் விடுபடலாம். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதம் இருந்து நம்ம சுவாமியை வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயம் அதிலிருந்து நம்ம வெளியில் வரத்துக்கு நமக்கு சுவாமி அருள் புரிவார். யோகினி ஏகாதசி அன்று நாள் முழுவதும் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி மகாவிஷ்ணுவை வழிபட அனைத்து நற்பலனையும் அடைவதோடு தீராத நோயிலிருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. பெருமாளின் அருளை பெறுவதற்கும் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும் ஏற்ற நாள்தான் ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருந்து நாம் என்ன வேண்டிக் கொள்கின்றோமோ அதை அடைவதற்கு ஏகாதசி மிகவும் நல்ல நாள். ஒரு மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகள் என வருடத்திற்கு மொத்தம் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உள்ளன. அனைத்து ஏகாதசிகளும் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது என்றாலும் ஒரு சில ஏகாதசிகள் மட்டும் அதிக விசேஷமானது. அப்படி ஆனி மாதத்தில் வரும் ஏகாதசி மிக மிக விசேஷமானது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனி சிறப்பு இருப்பது போல ஆனி மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு மிகவும் உயர்வான சிறப்பு உள்ளது. ஆனி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசிக்கு பெயர் நீர்ஜல ஏகாதசி. ஆனி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசிக்கு பெயர் யோகினி ஏகாதசி. எவர் ஒருவர் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் ஏற்படும். நீர்ஜல ஏகாதசிக்கு பிறகும் தேவசயனி ஏகாதசிக்கு முன்பும் வரும் ஏகாதசியே இந்த யோகினி ஏகாதசி. யோகினி ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் விடுபடுவார்கள். ஒரு யோகினி ஏகாதசி விரதம் இருந்தால் எண்பத்தெட்டாயிரம் அந்தணர்களுக்கு அன்னதானம் அளித்த புண்ணிய பலன் கிடைப்பதுடன் வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றது. இப்பேற்பட்ட மிக சிறப்பான உயர்வான யோகினி ஏகாதசி இந்த ஆண்டு ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி வருகிறது. ஜூலை மாதம் இரண்டாம் தேதி கடைபிடிக்கும் ஏகாதசி யோகினி ஏகாதசி. ஜூலை ஒன்றாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி ஆறுக்கு துவங்கி ஜூலை இரண்டாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி நான்கு வரை ஏகாதசி திதி உள்ளது. சூரிய உதயத்தை வைத்து கணக்கிடப்படுவதால் யோகினி ஏகாதசி ஜூலை ரெண்டாம் தேதி தான் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு யோகினி ஏகாதசி விரத நாளில் திரிபுஷ்கர் யோகம் மற்றும் சர்வசித்தி யோகம் ஆகியன சேர்ந்து வருவதால் இது தவற விடவே கூடாது. மிகவும் முக்கியமான ஏகாதசி இது. யோகினி ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் ஒரு யோகினி ஏகாதசி விரதம் இருந்தால் எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு அன்னதானம் அளித்த புண்ணிய பலன் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட பதவியும் கிடைக்கும். மிக முக்கியமான ஏகாதசி இந்த யோகினி ஏகாதசி. பெருமாளோட முழுமையான ஆசியை மிக எளிமையான முறையில் பெறுறதுக்கு ஏகாதசி விரதம் மிக மிக முக்கியம். ஏகாதசி விரதம் இருந்தால் நிச்சயம் நமக்கு பெருமாளோட ஆசி கிடைச்சிரும். அதுவும் இந்த யோகினி ஏகாதசி விரதம் இருந்தால் நமக்கு பெருமாளோட அருள் கிடைப்பதோட வைகுண்ட பதவியும் கிடைக்கும். நம்ம இந்த யோகினி ஏகாதசி அன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்து நம்ம இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும். வெறும் துளசி தீர்த்தம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோன்னா நிச்சயம் நமக்கு பெருமாளோட ஆசி கிடைப்பதுடன் நமக்கு அனைத்து வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களும் நம்மளை நிச்சயம் தேடி வருங்க. பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் இருக்கிறதே எப்பேற்பட்ட யோகம் தெரியுமா? நம்பிக்கையுடன் விரதம் இருந்து திருமாலை வழிபட்டால் பாவ சுமையிலிருந்து விடுபடுவது மட்டும் இல்லாமல் நோய்களிலிருந்தும் நம்ம விடுபட்டுடலாம். நமக்கு நோய் இல்லாத வாழ்வு தான் குறைவற்ற செல்வம். நோய் இல்லாமல் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போகிறது இந்த உடம்பு தான். நோய் இல்லாத வாழ்வு தான் குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. நோய் இல்லாமல் நம்ம உடம்பு வச்சுக்கிட்டு இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் அத்தனை செல்வங்களும் நம்மக்கிட்ட வந்துடும். நம்பிக்கையோடு நம்ம விரதம் இருக்கணுங்க. எப்பயுமே ஒரு விஷயத்த ரெண்டு மனசோட வேண்டவே கூடாது. அப்போ பலனும் ரெண்டாக தான் இருக்கும். அதனால் எப்போ எந்த விஷயத்தை செய்யும் போதும் நம்ம நம்பிக்கையோடு செய்யணும், நம்பிக்கையோடு விரதம் இருக்கணும். நம்பிக்கையோடு திருமாலை வழிபட்டால் பாவச்சுமையிலேருந்து விழுவது மட்டும் இல்லைங்க, அனைத்து வித இன்பங்களும் நம்மளை தேடி வரும். யோகினி ஏகாதசி அன்று நாள் முழுவதும் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி நம்ம விரதம் வந்தோன்னா பெருமாளோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். மிக மிக விசேஷமான யோகினி ஏகாதசியை நம்ம கடைபிடிப்பது நம்ம வாழ்க்கையில் இன்பங்களை அளிக்கும், நமக்கு செல்வ வளம் பெருகும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், பிறப்பு இறப்பு சுமையிலிருந்து நம்ம விடுபடலாம், நமக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். இதை விட நமக்கு வாழ்க்கையில் வேறு என்னங்க வேணும்? பெருமாளோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அத்தனையும் இந்த ஒரு விரதம் நமக்கு கிடைக்கும்னா நம்ம நிச்சயம் அந்த விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. உயிரை இயக்க வைக்கும் உணவை துறந்து கடைபிடிக்கும் விரதத்திற்கு எப்போதுமே அதி அற்புத பலன்கள் உண்டு. அதனால தான் மக்கள் தங்கள் வீடுகளில் எளிமையான முறையில் இந்த யோகினி ஏகாதசியை கடைபிடிக்கிறாங்க. இதோட பலன் நிச்சயம் அவங்கள வந்து சேரும். பெருமாளோட பரிபூரண ஆசை அனைவருக்கும் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம வீட்டு பெரியவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட நேரம் இல்லைன்றதுக்காக அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசினாலே அவங்க அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் உதவும். நம்ம காசு பணம் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. நம்ம அவங்களுக்கு நம்பிக்கையாக நாலு வார்த்தை சொன்னோன்னா கூட அது அவங்க வாழ்க்கை வளம் பெறத்துக்கு வழி பண்ணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் துணை புரிந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு கூடவே இருந்து துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.